இந்த குரங்கு
அவன் தானே.
ஐயோ, வாஸ்து மீன்
இது எடு, இது எடு, இங்க வா.
நாங்கள் இப்போ கருடா பார்க்கோட மெம்பர்ஷிப் நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள். ஆமாம், வாங்க மீனை பார்க்கலாம்.
இது. ரெண்டு லட்ச ரூபா வாஸ்து மீன் இது.
ஆ, சங்கரா மீன்.
பைத்தியம் உண்மையாதான்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த ஒரு மீன்.
ஐ, சங்கரா மீன் பெருசா வளர்ந்துருக்குடா பைத்தியக்காரன். ஃபுட்டு இருக்கு, நம்ம போடலாமா?
உன்னை அதை போட சொன்னாங்களா? எங்கன்னா மீன் சாவத்துக்கு
சரி, ஓகே. இதுல மீனே இல்ல.
இருக்கு இருக்கு தேவி பைக்கு
இருக்கு. மண்டை மீன் ஒன்று இருக்கு,
ஆமா, இது இது விரால் மீன்.
வெறா குட்டி.
இவர் தான் டேங்க் கிளீனர். இந்த டேங்க் க்ளீன் பண்ணுறாரு. இவர் ஒருத்தர் கீழே மீன் கிடக்குறாரு. கீழே ஒரு டேங்க் கிளீனர் இருக்கு.
ஏய், செம்மையா இருக்குல்ல?
எந்த பக்கம் வாய் எந்த பக்கம் மூஞ்சி தெரியல இதுக்கு.
ஆமா,
இது என்னங்க இது?
இது எந்த பக்கம் மேயுதுன்னே தெரியல.
கோழி ரக்க மாதிரி இருக்குது. கோழி ரக்க மீன் இது பேரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் இருக்க கருடா பார்க் வந்திருக்கோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன் இருக்கிற இடம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நான் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டு போட போகிறேன்.
ஏய், எல்லாம் சாப்பிடுதுங்கள.
அந்த கண்ணு வாடுறதுல சரி பண்ண. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற இடம் பார்த்தோன்னா பேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க.
லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து பிரிச்சு விடணும்.
வா.
கைய கொத்திர போகுது.
இதெல்லாம் மூணு இந்தோனேஷியாவா? இந்தோனேஷியாவில் அந்த சொன்னாங்க அந்த வெள்ளை கலர் இது. ஆமா, பச்சந்தி ஏறி வரான் பாரு.
ஆ
மாப்பிள வாடா. உள்ள இருக்கிறாங்க ரெண்டு ரெண்டு பேரா சோடி போட்டுங்கிறீங்க.
ஜாவா ஃபின்ச்சு
பாரு, சோடி போட்டுனுக்குது.
ஐயோ, இன்னொரு
இந்தோனேஷியா, இந்தோனேஷியா இது.
ஐ, சோடி போட்டுங்கிறாங்க சோடி.
இவங்க வந்து பார்த்தோன்னா இந்தோனேஷியா.
பச்சை கிளி இந்த மாமாவுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துக்குது.
அடிச்சான கட்சி பொய்யோபிலா போயோபிலா ஆக்டிவ்
இது பார்த்தீங்கன்னா பத்து வருஷம்தான் வாழும். இது வந்து விதைகளை அதை வந்து கிரீன் லீவ்ஸ் பச்சை தழையை துண்ணும், ஃப்ரூட்ஸை துண்ணும்.
ஃப்ரூட்ஸு கிரைன்ஸு.
அப்புறம் வந்து கிரெயின்ஸ்னால் கிரெயின் எடுத்தாந்து இதை தூக்கணும். பார்த்தீங்கன்னா இது பேர் இட்லி கொத்து. இது ரொம்ப அரிய வகை ஒரு பூ. இது ஆஸ்திரேலியாவில் தான் கிடைக்கும்.
ஏன் இந்தியால இருக்காதா?
அது இப்போ இந்தியா பாண்டிச்சேரியில் இருக்குது.
இந்தியாவில் வந்து இப்போ இந்தியாவில் அழிஞ்சிட்டு வர ஒரு தாவரமாக ஆயிடுச்சு இது.
இப்போ
இது வந்து ரோஸ் செடி.
ஆஹா,
இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மட்டும்தான் இதை பார்க்க முடியும்.
இது வந்து செம்பருத்தி.
அது எங்க இருக்கும்?
இது பேர் என்னன்னு தெரியல.
வாங்க நம்ம ஆஸ்திரேலியா மூங்கில் செடி பார்க்கலாம்.
இது வந்து மஞ்சள் கலரு
டேய்,
செம்பருத்தி.
ஐ கையெல்லாம் வைக்காதடா பைத்தியக்கார.
அந்த செம்பருத்தி இந்த பூவை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அதை விட இந்த சட்டியை பாருங்க, பொதி சுமக்கிறது இது.
அப்படின்னா
அப்படின்னா துணி மூட்டையெல்லாம் ஏற்றி போவாங்க.
ஓ,
இது வந்து குதிரையோட தம்பி
இதுதான் கந்தன், அதுதான் கந்தனோட ஆளு.
இல்லை, இது கோபி, இது வந்து நான் சரிலாம்.
ஐய்
இது வந்து ரம்யா, இது கோபி, ரெண்டு பேரு.
ஆ ஓடு. இல்ல நீ உங்க மாமா வந்தாது.
அதான்
கைய வச்ச உடனே எல்லாம் வராங்க.
வா, இதெல்லாம் கூட்டு வருது, இப்படி கூட்டு வருதுங்க பாரு.
பாபாவா பாபா பிளாஸ்டிக் அவைய
ஏய், இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு.
புறாவுக்கு போறா அக்கங்களாக அல்லவா இருக்கிறது.
இங்க பாரேன்.
ஆ, இது ஒரு மாதிரி இருக்குதுங்க ஸ்டைலா.
ம்
ஸ்ப்ரிங் ரோல் புறா இது பேர் தான். இதை வந்து நல்ல ஒரு பியூட்டிஷியன் இதை இது பண்ணியிருப்பாங்க,
கால் பண்ணி விட்டுருக்காங்களா?
நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்க. இது பத்தாயிரம் செலவாயிருக்குன்னு நினைக்கிறேன்.
வா, செமையா இருக்கு. கந்தாண்ணா இதை வந்து பாரேன்,
என்னது
இதை வந்து பாரு.
இது? என்ன ஐ மண்டா?
புறா வந்து முட்டை போட்டிருக்கு.
புறா முட்டை போட்டிருக்கு.
இந்த முட்டையை நம்ம எடுத்து ஆம்லேட் வெக்கேஷனுக்கு வந்திருப்பாங்க. இது மயில் புறா. இல்லை, அப்படி பண்ணாதான் புலி வருது நினச்சி
திரும்ப இப்படியா
எனக்கு. ஆமா, தலைமையில உட்காந்து இப்படி இருந்து எடு பாப்பா, இப்படிதான் நல்லா வியூ தெரியும். இப்படி அப்படி இருந்து எடு, இப்படி இருந்து நீட்டம் தெரியும்.
அங்க நிக்கலாமா?
தண்ணியில போட்ட மீன் அது தெரியும்.
ஆ, முடியல சார்.
என்னென்ன பண்ணுது பாரு.
இது என்ன கழுகு அது மாதிரி காலில் அதாவது ஒரு ஒரு ரிங்கு ஒன்று போட்டுக்குது. என்னது
நடக்கூடாதான் இல்ல.
மறந்தாங்க அந்த கூட கூட சரி.
இது வேற கழுத்துலையும் கழுத்துலையும் போட்டுக்கணும்.
அண்ணா எடுண்ணா. ஆனா நீட்ல எடுண்ணா, அப்படி எடுக்காத.
லேண்ட்ஸ்கேப்லேயே இருக்காது.
போட்டோவை எடு.
அடையாளத்துக்கா?
ஆ
ஏய்,
கை வச்சுக்கிறியா?
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
கை வச்சு விட்டுக்கோ.
போட்டோவை
நல்லதான் இருக்குது.
நீ கத்தக்கூடாது, ஓகேவா?
காதை பிடிச்சிக்க.
ஆ
தொடவே கூடாது, கையை பிடிச்சி கடிச்சு போடும்.
பையன் கடிக்குமா? கடிக்க மாட்டா பையன் இது.
மேலே வந்துருக்கு.
இப்படி வா பாப்பா, அதே பாரு இங்க மரக்காட்டில் இருக்குது பாரு.
அடே எடு. ஏய், அங்க பாரு, மரத்து மேல ஏறி நிக்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
கட்டி
கச்சித்தா அதுவும் எடு.
அமுத்துத, இப்போ கை வச்சு அமுத்து.
காலு பாம்பு மாதிரி இருக்குது பாரு.
புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
போலாமா? அடுத்த பாம்புக்கு போலாமா?
பாப்பா அந்த பக்கம் எவ்வளோ பெரிய இப்போ மாட்டி மரம் வீடு.
மச்சான், ஆமா, எறும்பு கடிக்க வந்துடுறா.
ஆமா,
ஐ கட்டி வைக்கல, எகிரி ஓடி வந்துட போகுது.
இந்த படத்துல பிரபு இது திருச்சா ஆடு இல்ல,
ம்
தாடி வச்சிருக்கு பாரு. கொம்பை பார்த்தல்ல, கொம்பு வச்ச சும்மா
இந்தாடி, இந்தாடா அம்மா வா.
கருப்புங்கிறான்.
அம்மா இது எலிக்குட்டியா? இது இது பேர் ஏதோ சொல்லுவாங்களே.
ஆமா, டைனோசர், சின்ன டைனோசர்.
ஏய் பைத்தியக்காரா, இது பேர் என்னது?
இது ஒண்ணு அது ஒன்றும் ஆகாது, வாங்க. அஜய் ஒரு பாம்பு கடிச்சு ஒரு கூட அப்படியே இதோ பாரு, அது ஒண்ணே பண்ண அங்கே பாரு.
நல்ல தள்ள
மாமா வச்சுக்கிறாங்க பாரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான் லாஸ்ட். இது பார்த்துட்டா வீட்டுக்கு போயிட்டு தான்.
அங்கே பாரு,
அப்ப நான் மட்டும் போட்டோ எடுத்துக்கிறேன்.
இது இதுக்கப்புறம் என்ன இருக்குது? அவ்வளோதான்.
இது லப்பர் மாதிரி தான் இருக்குது. அது பாம்பே இல்லை, அது இது லப்பர் மாதிரி தான் இருக்குது.
பண்ற மாதிரி இருந்தா நாங்க ஏன் எடுத்து கையில கொடுக்குறோம்?
அது ஒன்றும் எது
பாப்பா நான் மாசத்துல இருக்கிறேன், எனக்கு ஒரு போட்டோ எடு.
அங்கே பாரு, ஒன்றுமே பண்ண, அங்கே போய் பாரு.
பக்கத்துல நில்லுங்க, எதுவும் பண்ணாது.
ஏய், அப்படியே நிக்கிது பாரு, நவரவே இல்லை பாரு.
அது ஒண்ணுமே பண்ணாது. அது எங்க பாரு, அது
வா வா. எல்லாம் போட்டுக்கிறியா?
போட்டுக்கிறேன். இவரோட மாலை போடுற மாதிரி போட்டுக்கிறியா போட்டுக்கிறியா நீ?
போடு போடு, ஒண்ணுமே பண்ண போடுங்க, அவ்வளோதான். ஏன் மாலை போடுற மாதிரியே கேட்குறாரு, போடுங்க.
ஐயோ ஒன்றும் பண்ணாத.
இல்லை, இது மாலை போடுற மாதிரியே கேட்குறாரு, போடுங்க போடுங்க.
வர மாதிரி இருக்குது.
ஐயோ இவன்கிட்ட மேயுதுங்க, என்கிட்ட மேயலைங்க இது.
ஏங்க ஏற்கனவே வரும்போதே கண கண் கண கண்ணு இருந்தது ஏற்கனவே.
ஐயா அவனுக்கு வேர்த்து.
கிட்ட கிட்ட வராதுங்க. ஆ இது வேற அந்த பக்கம் வர போகுது.
வா வா வா, என் மேலே ஏறு, வா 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 வா.
கழுத்தை வேற நெருக்குது.
இல்லை இல்லை வருது வருது, என்கிட்ட வருது.
உங்ககிட்ட வருதா?
வருது எங்க பாரு, அது
அடே
இரு பாப்பா, எடுமா, போட்டுக்குமா போட்டுக்குமா.
போயிட்டாரு போது.
ஏ ஒன்றும் பண்ணாத.
ஒரு கை மட்டும் ஒன்றும் அது ஒண்ணுமே கிடையாது,
ஆ நீ பாம்புனே நினைக்காத, நீ
சும்மா அது ஒரு இது மாதிரி ஷால் மாதிரி நினைச்சுக்க.
அவ்வளோதான். அது
அதான் நான் கூட தான் போட்டிருந்தேன்.
சும்மா அவ்வளோதான், சரியா போச்சு, அவ்வளோதான்.
என்ன என்ன பண்ண
ஒன்றும் பண்ணாத. நீ திரும்ப திரும்ப
நில்லுமா, அப்படியே போட்டோ போஸ்ட் கொடுமா, எதுவுமே பண்ணாதுமா.
விளையாடு பாம்பு ஒரு போடு போடு பாம்பு.
கையை கீழே இருக்குமா, எதுவும் பண்ணாதுமா.
கையாடு, கேஷுவலாக இரு, ஒன்றும் பண்ணாது.
பக்கத்துல தான் ஆள் நிக்கிறாங்க, எதுவும் பண்ணாது.
அப்புறம் சேட்டு அது ஒண்ணும் பண்ணாது.
ஒரு வருஷமா இருக்குது, இது வரைக்கும் யாரும் கடிச்சது இல்லை, எதுவும் பண்ணது இல்லை. பயப்படுறீங்க.
சொன்ன நீ சொல்லும் போது தான் பயம் வருது எனக்கு.
அம்மா அம்மா போதும்
அப்புறம்
இரு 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 இரு,
போதும்.
கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்குமே.
கண்ணு கண்ணை தோந்து பாரு, போட்டோ பாருங்க.
நீ பாரு, வீடியோ வீடியோ அழகாக போஸ்ட் கொடு.
அம்மா அம்மா கை
நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
இது மலைப்பாம்பு கழுத்தை முறுக்கி அப்படியே உன் கழுத்தை முறுக்கி சாவடிச்சிடும்.
உங்ககிட்ட உங்ககிட்டலாம் நல்லா மேயுது, என்கிட்ட தான் மேய மாட்டுது.
ஏ ஹீட் உடம்புல.
கழுத்தப்ப ஒரு இருக்கு இருக்கும் பாரு.
ஓகே வா விடு.
வா ஓடி.
ஆமா மழைதான்.
சரி, வரல வரல, பார்த்து
ஆ
என்ன அவ்வளோ பெருசாக இருக்குது பார்க்குறேன். அதுதான்
போட்டோ பாரு, இங்க பாரு.
இங்க பாரா, ஏய் இங்க பாரா.
தேக்குடா தேக்கு.
ஐ செல்லு அப்படியே வாங்கிக்கிச்சுன்னா எப்படி இருக்கும்?
வாங்கிச்சுன்னா நம்ம தான் போக வேண்டியதுதான்.
அது முழுங்கிடுமே, ஒரு ஆளே முழுங்குது அது.
தலையை இப்படி தூக்குது அப்படி தூக்குது.
ஏய் கேப் தெரிஞ்சு வந்து நீ போ, நீ போ.
சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா சுற்றி பார்த்தாச்சு. நீங்களும் இது மாதிரி சுற்றி பார்க்கணுன்னா போகலன் பக்கத்தில் இருக்க கருடா பார்க்கை வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுங்கள். பார்க்கை சுற்றி பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ஈசிஆர் பாண்டி ஈசிஆரில் இருக்க நாடார் மெஸ்ஸில் போயிட்டு சாப்பிட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் மீல்ஸ் தான், எண்பது ரூபா ஒர்த்தபுளான சாப்பாடு. நல்லா திருமண நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.